பிரபந்தவேந்தர் குமரகுருபரர் அருளிச் செய்த சகலகலா வல்லி எனும் கலைமகள் துதி. திருச்சிற்றம்பலம். வெண்தாமரைக்கன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளையுள்ள தந்தாமரைக்கு தகாது கோலோ? சகமேழும் அளித்து உண்டான் உறங்க, ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே! சகல கல வல்லியே! நாடும் பொற்சுவை சொற்சுவை தோய்தரனார் கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய்; பங்கய ஆசனத்தில் கூடும் பசும் பொன் கொடியே! கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே! சகல கல வல்லியே! அளிக்கும் செந்தமிழ் தெள்ளமுதார்ந்துன்னருள் கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ? உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்த கண்டு, களிக்கும் கலாபமயிலே! சகல கல வல்லியே! தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும், சொல் சுவை தோய் வாக்கும் பெருக பணித்து அருள்வாய்; படநூற் கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும், தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே! சகல கலாம் வல்லியே! பஞ்சப்பிதம் தரு செய்ய பொன் பாத பங்கேருகம் என் நெஞ்ச தடத்து அலராதது என்னே? நெடுந்தாள் கமலத்து அஞ்ச துவசம் உயர்த்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்ச தவிசு ஒத்திருந்தாய்! சகல கலாம் வல்லியே!
பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற்பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாம் வல்லியே! பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படிநின் கடைக்கண் நல்காய். உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதிம பேடே! சகல கலா வல்லியே! சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளின ஆசனம் சேர் செல்வி கரிது என்றொரு காலம் சிதையாமை நல்கும் கல்வி பெறும் செல்வப் பேரே! சகல கலாம் வல்லியே! சொற்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் தோற்றம் என்ன? நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம் தோய் பூழை கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசன்னம் நான நடை கற்கும் பதம் புய தாயே! சகல கலாம் வல்லியே! மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் வெண் கண்ட தெய்வம் பல்கொடி உண்டேன் விளம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ? சகல கலாம் வல்லியே! சகல கலாம் வல்லியே! திருச்சிற்றம்பலம்.